உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் சிம்மம் ராசியின் ஆனி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய மூவரும் இம்மாதம் முழுவதும் உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கிறார்கள். சுக்கிரனின் ஆதரவினால் பணப்பற்றாக்குறை இருக்காது. கலத்திரஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்திருப்பதால் மனைவியின் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். செவ்வாய் மற்றும் குரு ஆகிய இரு கிரகங்களின் சஞ்சாரத்தினால் குடும்பத்தில் வீண் செலவுகள் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவியரிடையே கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடும். அஷ்டமஸ்தானத்தில் ராகு இருப்பதால் கூடிய வரையில் வெயிலில் அலைவதையும் தேவையற்ற பயணங்களையும் தவிர்ப்பது அவசியம். திருமண முயற்சிகளில் வெற்றி கிடைப்பது சற்று கடினமே. வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் பெண் அல்லது பிள்ளையின் வேலையில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதையும் கிரகநிலைகள் குறிப்பிடுகின்றன. உத்தியோகம். உழைப்பும் பொறுப்புகளும் சக்திக்கு மீறியதாக இருப்பினும் நிர்வாகத்தினரின் ஆதரவும் மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பும் மனதிற்கு மகிழ்ச்சியை அளிக்கும். அஷ்டமஸ்தானத்தில் உள்ள ராகுவினால் அலுவலக பொறுப்புகள் சம்பந்தமாக அடிக்கடி வெளியூர் பயணங்களை ஏற்க நேரிடும். சக ஊழியர்களின் ஆதரவு மனதிற்கு இதமாக இருக்கும். வேலை மாற்றம் அல்லது நிறுவன மாற்றம் தேவைப்படுவோருக்கு முயற்சிகள் பலனளிக்கும். தொழில் வியாபாரம். போட்டிகள் சற்று கடுமையாக இருப்பினும் உங்கள் லாபம் ஒரே சீராக நீடிக்கும். சந்தை நிலவரம் ஆதரவாக உள்ளது. புதிய முயற்சிகளிலும் முதலீடுகளிலும் அளவோடு ஈடுபடலாம் என்பதை சனி பகவான் மற்றும் சூரியன் சுக்கிரனின் நிலைகள் எடுத்து காட்டுகின்றன. ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு புதிய வெளிநாட்டு நிறுவனங்களுடன் தொடர்பு ஏற்படும். உங்கள் லாபத்தை அதிகரிப்பதற்கு இந்த புதிய தொடர்புகள் உதவும். கலைத்துறையினர். சுக்கிரனின் நிலை மிகவும் ஆதரவாக உள்ளது. ஆதலால் புதிய வாய்ப்புகள் எளிதில் கிடைக்கும். மக்களிடையே நல்ல வரவேற்பு கிடைக்கும். சினிமா துறையினருக்கு மிகவும் லாபகரமான மாதம் இது என்பதை கிரகநிலைகள் எடுத்து காட்டுகின்றன. திரைப்பட தயாரிப்பாளர்கள் புதிய படங்கள் தயாரிப்பதில் திட்டமிடலாம். அரசாங்க ஆதரவு கிடைக்கும். அரசியல் துறையினர். அரசியல் துறைக்கு சம்பந்தப்பட்ட அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்று திகழ்கின்றன. நீங்கள் நினைத்தவை அனைத்தும் நடக்கும். உங்கள் எதிர்கால அரசியல் முன்னேற்றத்துக்கு இந்த ஆனி மாதம் ஒரு திருப்பு முனையாக அமைய உள்ளது. நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மாணவ மாணவியர். வித்யாக்காரகரான புதன் சுபத்துவமான பாதையில் சஞ்சரிப்பதால் சிறந்த கல்வி முன்னேற்றம் காத்துள்ளது. ஆசிரியர்களின் ஆதரவும் ஆசியும் கிடைக்கும். மனம் பாடங்களில் தீவிரமாக ஈடுபடும். தேர்வுகளில் சரியான பதிலளித்து வெற்றி பெறுவீர்கள். எதிர்கால உயர்கல்விக்கு இது மிகவும் உதவும். பலருக்கு நேர்முக தேர்விலேயே நல்ல உத்தியோகமும் கிடைத்துவிடும். வெளிநாடு சென்று உயர்கல்வி பயில வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தால் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு வெற்றி நிச்சயம். விவசாயத்துறையினர்.
விவசாயத்துறைக்கு அதிகாரியான செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் சுபபலம் பெற்று தனது ஆட்சி வீடான மேசத்தில் சஞ்சரிப்பதால் அமோக விளைச்சலும் நல்ல லாபமும் கிடைக்கும். பழைய கடன்களை அடைத்து நிம்மதி வர ஏற்ற மாதம் இது. பெண்மணிகள். சுக்கிரன் சுபபலம் பெற்று திகழ்வதால் பெண்மணிகளுக்கு மனம் நிறைந்த மாதமாகும் இந்த ஆனி மாதம். ஆனால் குரு பகவான் சாதகமாக இல்லாததால் குடும்ப பொறுப்புகளை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு சிறு சிறு குடும்ப பிரச்சனைகள் மன நிம்மதியை பாதிக்கும். சப்தமஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்திருப்பதால் விவாகமான பெண்மணிகளுக்கு கணவருடன் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடும். கூடிய வரையில் வாக்குவாதம் செய்யாமல் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது குடும்பத்திற்கு நன்மை செய்யும். பரிகாரம்: அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் சனிக்கிழமைகளில் மாலையில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது சிறந்த பரிகாரமாகும். சந்திராஷ்டம தினங்கள் ஆனி 14 முதல் 16 காலை வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.